10 பேர் தேருவாங்க. அடடட. எப்ப காஃபி சாப்பிடாதவங்கன்னா இப்ப சாப்பிடாம நேற்று சாப்பிட்டேன்னு அர்த்தமா, இல்லை சாப்பிடவே இல்லையா? அதை சொல்லுங்கப்பா. சொன்னேன் பிறகு தேங்காய் சேவந்து கேட்டேன், மாப்பிள்ளை தண்ணி அடிக்கிறது விட்டேன் அப்படின்னு. நான் எப்படின்னா நேற்று சாயங்காலத்துக்கு விட்டேன் அப்படின்னா அப்போ இன்னைக்கு போய் அடிப்பார். அது மாதிரி இன்னைக்கு காஃபி சாப்பிடவே சாப்பிடவே இருக்கக்கூடாது. எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஒரு 10-20 பேர் தேருமா? ரொம்ப சந்தோஷம். என் ஜாதியில் ஒரு 10 பேருக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா முதல் விஷயம் ஒரு நாளைக்கு 2 லிட்டர் தண்ணி குடிக்கணும். நல்லா ஞாபகம், 2 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அது இப்போ எப்படின்னா தாகம் வந்தால் தான் தண்ணி குடிக்கிறோம். நமக்கு தண்ணி குடிக்க பழக்கமே முதல்ல கிடையாது. தண்ணி குடிக்கணும். நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வந்து சுத்தமான காற்று வேணும். மனுஷன் ஆரோக்கியமாக இருக்க 3 விஷயம் வேணும். ஒன்று காற்று, ரெண்டாவது தண்ணி, மூணாவது தான் உணவு வருது. இப்போ உங்களுக்கு சுத்தமான காற்று வேணும் அப்படின்னு சொன்னோம்னா அவர் மரங்கள் நட்டி வச்சிருக்காரு. எங்கெல்லாம் சுத்தமான காற்று கிடைக்குதோ அங்கே காலையில்.